சாமி சாமி.
ஐயா, நீங்கள் எதற்காக வந்தீர்கள்?
எங்க இப்ப வையமலை சந்தல் இருக்கேன். நெல்லி வல்லாடு கோட்டைக்கு போயிட்டு பொன்னர்சங்கர் கருவை அறுத்துக்கிட்டு தங்கால் இருக்கு பாத்தியா, தங்கால் நானே கட்டிக்கணும். ஆமா,
நீ கட்டிக்கணும் அப்படி சொல்றா.
என் தம்பி வச்சுக்கணும். ரொம்ப அதை பேசாம இருடா, எனக்கு மறந்து போயிடுறேன்.
உங்களுடைய நாட்டிலிருந்து வருகின்ற நேரத்தில் உங்களுடைய குலதெய்வமான அந்த குங்குமக்காளியை வணங்கிவிட்டு வந்தீர்களா இல்லையா?
ஆனா அவசரத்துல கும்பிடாம வந்துட்டேன், வணங்காம வந்துட்டேன்.
உங்களுடைய ஆயுதத்தெல்லாம் ஒரு பக்கமாக வைத்துவிட்டு வட முகத்தில் திரும்பி உங்களுடைய குல தெய்வத்தை வணங்குங்கள். அதன் பிறகு அழைத்து செல்கின்ற நெல்லிபல நாட்டு கோட்டைக்கு.
அப்படியாங்க? படுக்கிறது குப்புருக்கு படுக்கிறதா மல்லாக்கு படுக்கிறதா?
உனக்கு எப்படி சௌகரியம்?
நான் ஆளை பொறுத்து செய்வேங்க.
ஆளை பொறுத்தனா
அந்த மாதிரி. சரி சரி.
வடமுகமா கும்பிடணும். குங்கும காளியை நினைக்கிறேன் நினைக்கலையா? நினைக்காம தானே வந்தோம்.
ஆமா.
இப்ப கும்பிடு, வடமுகமா கும்பிடு.
எதுங்க வடக்கு?
அதுவும் தெரியாம
நானா வடக்கு இருந்து
வடமுகமா கும்பிடு.
வடமதுரையிலையா?
வணங்குங்கள். அழைத்து செல்கின்றேன் எங்களுடைய நாட்டுக்கு.
ஓ சரி சரிங்க.
ஏய்,
ஏங்க இதெல்லாம் கீழே போடுறதா?
கும்பிடு, கீழே வச்சுட்டு கும்பிடு.
ஒரு வாரமாயி ஒரு ஓரமாயி.
சரிங்க. இல்லை எரியோட்டு போடுறது. இந்த மண்டை வேற டைல்ஸ் மண்டை மாதிரி கிடக்குது. இது வேற.
என்னுடைய உத்தம ஒரு செல்ல வாசக அருக்கணி நல்லதங்களை நினைத்து பிடிச்சபடி மண் எடுத்து போடுகின்றேன். 3.75 நாளுகளுக்கு கண் காதுகள் மூக்கள் தெரியாமல் இருக்க வேண்டும். அண்டவா உத்தமியா தங்கையாரை தான் நினைத்தோமே போகல் போடல் வீரவாகு அக்கிரநாதா.
அங்கே உத்தமிய தங்கையாரை தான் நினைத்துமே நானும் ஊக்கமுடன் வழி நடந்து வீரமாகனே.
நானா காதி கண்கள் முக்கையெல்லாம் கத்தியால் மீட்டி போகல் கச்ச போற மீதினிலே ரொம்பவோ போட்டா.
நானும் காது கண்ணு மூக்கையெல்லாம் கத்தியால் மீட்டி நானும் கச்சபூர மீதினிலே ரொம்பவும் போட்டேன்.
நானா காதி கண்கள் முக்கையெல்லாம் கத்தியால் மீட்டி போகல் கச்ச போற மீதினிலே ரொம்பவும் போட்டான்.
வாழும் பொண்ணு சங்கருக்கு
ஐயா மூக்கு போச்சே, காது போச்சே,
கங்கான நோனி
ஐயா போச்சே, மூக்கு போச்சே, காது போச்சே.
என்னாச்சு? என்ன என்ன எப்படி போச்சு? வேவு வந்தானா? அப்படியே ஒரு பாட்டு ஒன்று பாடு.
நாங்க மைக் செட்டுக்காரரோட பாலனோட இருக்கிறோம். வா. இப்படி இப்படி வளைச்ச வளைச்ச வரணும்.
பாட்டு
பாட்டா? சரி சரிப்பா.
பா
இங்க பாரு, மூக்கெல்லாம் இல்ல, காதே இல்ல.
மூக்கல்ல
இப்படியே போன நம்ம இனத்துல சேர்த்துக்குவாங்களா? சேர்க்க மாட்டாங்கல்ல. என்ன பண்ணலாம்?
என்ன பண்ண?
அவன் தான் அறுத்துட்டு போயிட்டேன். இப்படி முன்னே போனா எப்படி இனத்துல சேர்த்துக்குவாங்க? இங்க பாரு, இந்த செங்கோலத்தை மண் எடுத்து நம்ம குங்கும காளியை நினைச்சு மண் எடுத்து அப்படியே ஒட்ட வைப்பான். அதான் பாரு, இப்படி சொன்னதானே அவன். இங்க பாரு, நம்ம இந்த செங்கோலத்தை மண் எடுத்து நம்ம குங்கும காளியை நினைச்சு ஒட்ட வையே, ஒட்டிக்கும். பின்னாடியே துரத்திக்கிட்டே போவோம். ஒட்ட வையே.
வந்துருச்சு.
என்ன வந்துருச்சா? ஒட்டாய்க்கு பின்னாடி போயிரு.
காது மூக்குங்க.
சரி சரி,
வந்துருச்சு. அவன் எங்க இருக்கிறான்? அவன் எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான்? அவன் எங்க இருக்கிறான்? இருக்கிறான்? அவன் எங்க இருக்கிறான்?
பல்லு பொன்னர்சங்கருக்கு கொல்லி முறுக்கி நான் தான் வாக்குடனே ஓட்டி வர வீர மகனோ.
பல முன்ன சங்கருக்கு கோலம் முறைக்கு வாகுடன வைக்க மழை வந்து மிரண்டு.
சாமி சின்னப்பா கொங்கு 22 கோணான் 30 நாட்டார்கள் பட்டிரு கோட்டை மீது படையெடுத்து வந்து விட்டார்கள். அந்த வையமலை சந்தையில் கூட்டம் கூட்டமாக இருக்கின்றார்கள். ஆண்டவா, அண்ணவருடைய படையெல்லாம் காது கண்கள் மூக்கள் அறுத்து என்னுடைய கச்சபுரம் இதில் போட்டு வந்து விட்டேன். அதிக சீக்கிரமாக வர வேண்டும் சாமி.
வீரபாகு என்ன தெரிவிக்கின்றாய்? மேலாட்டு படைகள் பட்டூர் கோட்டை மேல் படையெடுத்து வந்து வையமலை சந்தையிலே கூட்டம் கூட்டமாக இருக்கின்றார்களா? இதோ வருகிறேன் வீரபாகு. மாடு உலகத்த துஷ்டனே, மாடு உலகத்த துஷ்டனை மடித்திட வேண்டும். வெற்றி ஆட்டையும் புனைந்து சங்கர் நான் அசுமிலேறினேன். வீரபாகு புறப்படுவாங்களாம். கொங்கு 22 கோனாடு 32 55 நாட்டார்களும் வெட்டி கருவறுக்க வேண்டும்.
புறப்படுங்கள்.
மைத்துனர் கேது சொல்வேன்.
மைத்ரா, எதற்காக தடுக்கின்றாய்?
வைத்ரா
ஏன் தடுக்கின்றாய்? அந்த மேலாட்டு காலிபடைகள் பட்டூர் கோட்டை மேல் படையெடுத்து வந்து வையமல சந்தைகளை கூட்டம் கூட்டமாக இருக்கின்றார்கள். அன்னவர்களை வெட்டி கருவறுக்க வேண்டும் மைத்ரா. அந்த படையும் படையும் என்றால் அத்தா,
படையும் படையும் என்றால்
படையும் படையும் என்றால் அத்தா,
படையும் படையும் என்றால்
எனக்கு பதறதல்ல என் மனசு இப்பா,
பதறதட நெஞ்சமில்லா இப்போ,
எனக்கு பதறதட என் மனசு இப்பா.
பதறதட நெஞ்சமில்லா இப்போ,
வைத்ரா, அட்டா என்னளவோ மதியாமல்,
எல்லளவும் மதியாமல் தத்தாம்,
என்னளவோ மதியாமல் அத்தா,
எல்லளவும் மதியாமல் தத்தாம்.
அட்டா என்ன இருக்க என்ன புத்தி கொண்டா வைத்ரா.
அந்த என்ன புத்தி கொண்டாயோ இப்போ?
பே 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 பே
டேய்
என்ன தெரிவிக்கின்றாய்? அந்த காலிபட சேனை என்றால் அத்தா,
காளிபட சேனை என்றால் அத்தான்
எனக்கு கண்கள் சிவகுதடா மைத்துனா,
கண்கள் செபக்கதடா இப்போ.
கண்கள் சிவ.
வைத்ரா, நமது உத்தமை தங்கையை விட்டு ஒருபோது போக முடியாது வைத்ரா. அட்ட உத்தமைய தங்கையரை விட்டு,
உத்தமிய தங்கையரை விட்டு,
உத்தமைய தங்கையரை விட்டு
உத்தமிய தங்கையரை விட்டு
படைமுகம் போகலாமோ இப்போ வைத்ரா.
அங்க உத்தம் செய்ய போக முடியாது.
அட உத்தமைய பார்த்து கொண்டு இருந்தா,
உத்தமிய பார்த்து கொண்டே இருந்தால்,
உத்தமைய பார்த்து கொண்டு இருந்தா,
உத்தமிய பார்த்து கொண்டே இருந்தால்
அந்த புத்தகல போவத மைத்துனா.
கல்யாணம் விடு இப்போ.
நமது பத்தினியை தங்கையரை விட்டு,
பத்தினிய தங்கையரை விட்டு,
பத்தினியை தங்கையரை விட்டு
பத்தினிய தங்கையரை விட்டு
படைமுகம் போகலாமா இப்போ வைத்ரா.
அந்த படைப்பக்கம் போக முடியாது.
அந்த பத்திரிகை சரி பண்ணு அத்தா,
பத்தினிய சரி பண்ணி அத்தான்
அந்த படைமுக பகவனு இப்போ,
படமுக புகவிட்டாள் அத்தான்
அந்த படைமுக பகவனு இப்போ.
அந்த பள்ளி வந்து நந்து பண்ணு இப்போ.
எத்தனை வார்த்தை எடுத்து அந்த கொங்கிரத்தோடு கோலாடு 32 56 வட்டாரத்தை வெற்றி பெற வேண்டும் தெரிவிக்கின்றாயா மைத்ரா? அப்படி படைமுகம் செல்வதாக இருந்தால் இருவரும் பத்தாந்திர பகடியாட மண்டபம் சென்று இருவரும் பகடையாட வேண்டும்.
என்ன தெரிவிக்கின்றாய்?
பகடியில் வெற்றி பெற்றவர்கள் அந்த மேலாட்டு வேலோட யுத்தத்துக்கு செல்ல வேண்டும். தோல்வியடைந்தவர்கள் யானை கட்டும் 60 சங்கிலியில் கட்டுப்பட வேண்டும் மைத்ரா.
என்ன தெரிவிக்கின்றாய்?
உண்மைதான் மைத்ரா,
நாட்டு படமீது சண்டைக்கு செல்வதாக இருந்தால் இருவரும் 10ஆம் தலை பகடையாடு மண்டபம் செல்ல வேண்டும். பகடை விளையாட வேண்டும்.
உண்மைதான் மைத்ரா,
வெற்றியும் தோல்வியை காண வேண்டும். வெற்றி பெற்றவர்கள் மேலாட்டு வேடுவர் மீது சண்டைக்கு செல்ல வேண்டும்.
உண்மைதான்,
தோல்வி அடைந்தவர்கள் ஆனகட்டும் சங்கிலியால் கட்டுப்பட வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்.
உண்மைதான் மைத்ரா.
மைத்ரா, விளையாடும் ஆட்டத்திலே வெற்றியும் தோல்வியும் யார் சொல்வது?
மைத்ரா, நமது உத்தமாபத்தின் ஒரு சொல்லு வாசகி பத்தாவது பத்திரி பழுது வரா உத்தமி நமது அருக்காணி நல்லதங்கள் அழைத்து இருவரும் பகடையாட வேண்டும் மைத்ரா.
ஆகட்டும் மைத்ரா, இதோ அழைத்து வருகிறேன் மைத்ரா.
அப்படியாகட்டும்.
அம்மா தங்கமே, அம்மா.
4.5 என்ன பண்ணது உங்களுக்கு? நீங்களும் அதுலயே இருக்கிற ஆளுங்க. Hello hello.